இந்த கதை செங்குட்டுவனின் போர் சிறப்பைப் பற்றியது. அவன் பல இசை கருவிகளை உபயோகித்து போரில் வென்றான். அவன் பகைவரை அழித்து வெற்றி கொண்டான். சுடர்வீ வேங்கை துறை காட்சி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் சுடர்வீ வேங்கை. இதனாற் சொல்லியது செங்குட்டுவனின் போர்முறச் சிறப்பு. பெயர் விளக்கம் வயக்களிறு வரை சேர்பு எழுந்த என்னும் அடையின் சிறப்பாலே சுடர்வீ வேங்கை என்பது இப்பாட்டின் பெயராயிற்று. சுடர்வீ வேங்கையைப் புலி ஏனவே மயங்கி அதனை அழித்த பொருட்டாக சினந்து வந்தது வயக்களிறு என்று கொள்க. பகை போலும் தோற்றத்தைக் கண்டே சினஞ்செருக்கி அதனை அழித்த வயக்களிறு ஆதலின் பகை செருவில் எதிர்ப்படும் பகைவரையும் தவறாதே அழித்து வெற்றி கொள்ளும் என்பதாம். இதன்கண் கூறப்பெற்றது செங்குட்டுவனின் வென்றி சிறப்பு நின் கடலுழந்த தாள் தாவல் உய்யுமோ என்று கூறியதனாலே காட்சி வாழ்த்து எனப் பெற்றது. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய புணர்புரி நரம்பின் தீந்தொடை பழனி வனரமை நல்யாழ் இளையர் பொருப்பப் பண்ணமை முழவும் பதலையும் பிறவும் கண்ணறு தியற்றிய தும்பொடு சுருக்கிக் காவில் தகைத்த துறைகூடு கலப்பையர் கைவல் இளையர் கடவுள் பழிச் மரப்புலி குழூஉக்குரல் செத்து வயக்களிறு வரை சேர்பு எழுந்த சுடர்வீ வேங்கைப் பூடை பெருஞ்சினை வாங்கிப் பிளந்ததன் மாயிருஞ் சென்னி அணி பிற மிளைச்சுச் சேறுற்ற செல்படை மறவர் தண்டிடை வளர்த்தார் போரெதிர்ந் தாங்கு வழையமல் வியன்காடு சிலம்பப் பிளிரும் மழைபெயல் மாறிய கழைதிரங்கு அத்தம் ஒன்றிரண்டு அலவ கழிந்து தின்தேர் வசையில் நெடுந்தகை காண்குவந் திசினு தாவலுய்யுமோ மற்றே தாவாது வஞ்சினம் முடித்த ஒன்றுமொழி மறவர் முரசுடைப் பெருஞ்சமத்து அரசுபடக் கடந்து வெவ்வர் ஒச்சம் பெருகத் தெவ்வர் மிளகெரி உலக்கையின் இருந்தலை இடித்து வைகார்ப்பெழுந்த மைபடு பரப்பின் கடும்பரிப் புரவி ஊர்ந்தநின் படுந்திரை பனிக்கடல் உழந்த தாளு. இசை புணர்தற்குரிய முறுக்கமைந்த நரம்பினைக் கொண்ட இன்னிசையைச் செய்யும் நல்ல யாழ்களை ஏவலிளையர் சுமந்தபடியிருந்தனர். பண்ணுதலமைந்த முழாவும் ஒருகண் மாக்கினையும் பிறவான இசைக்கருவிகளும் மூங்கிற் கணுவை இடையிட்டறுத்துச் செய்த பெருவங்கியம் என்னும் கருவியோடு ஒருங்கே சேர்த்து காவடித்தண்டின் ஒருபக்கத்தே கட்டினர். காவடித்தண்டின் மறுபக்கத்தே ஆடற்றுறைக்கு வேண்டிய கருவிகள் எல்லாம் கூடின முட்டையைக் கட்டிச் சுமந்தனர். இவ்வாறாக வரும் இசைத்துறை வல்ல இளைஞர்கள் தாம் செல்லும் வழியில் தமக்கேதும் தீங்கு நேராமற் படிக்குக் கடவுளையும் வேண்டிப் பரவினர்.
வலிமிகுந்த களிறானது பக்கமலையைச் சார்ந்தபடி வளர்ந்ததும் ஒளிசுடரிடும் பூக்களை உடையதுமான வேங்கை மரத்தை மரம் பொருந்திய புலியின் குழுமிய மயிர் தோற்றமென நினைத்தது. அதனாற் சினங்கொண்டதாகி பூக்களையுடைய அவ்வேங்கையின் பொலிவுடைய பெரிய கிளையை வளைத்துப் பிளந்து ஒடித்துத் தன் பெரிய கருந்தலையிலேயும் அழகுற சூடிக்கொண்டது. அணிகளாக சேர்தலையுற்ற பகைவர்மேற் செல்லுதலை இயல்பாக உடையவரான படைமறவரோடு போரை ஏற்றுக் கொண்டு ஆரவாரித்தாற்போல சுரபுன்னைகள் நிறைந்த பெரிய காட்டகம் எல்லாம் எதிரொலிக்குமாறு அக்களிறு பிளிறலையும் செய்தது. தாம் சொல்லிய வஞ்சினம் சிறிதும் தப்பாதவாறு அதனை செய்து முடித்த சிறப்பினை உடையவரான ஒரே பேச்சாகவே எதனையும் பேசும் இயல்பினரான நின் மறவர்கள் போர்முரசம் முழங்குதலையுடைய பெரிதான போர்க்களத்திடத்தே எதிர்த்து நின்ற பகையரசர் பட்டழியுமாறு அவரை வெற்றி கொள்வர். வெம்மையினது மிகுதியானது பெருகுமாறு அப்பகையரசரின் பெருந்தலைகளை உலக்கையால் மிளகை இடிப்பது போல இடித்துச் சிதைப்பார்கள். அதனாலே இடையறாத ஆரவார ஒலி எழுகின்ற கருநிறங்கொண்ட கடற்பரப்பைப் போல எடுத்தெறியும் குறுந்தடியாலே முழக்கப்படுகின்ற அகன்ற கண்ணையுடைய முரசமானது வெற்றியாலுண்டான புகழொலியோடும் கூடியதாக ஒருங்கே முழக்கத்தைப் பொருந்த அக்களத்திடமெல்லாம் விளங்கும். ஒலிக்கின்ற அலைகளையுடைய குளிர்ச்சி வாய்ந்த கடலானது காற்றால் மோதுண்டு ஒலித்தலையுடைய சிறுசிறு பிசிர்களாக சென்று உடையுமாறு போல வெள்ளிய தலையாட்டமணிந்த விரைய செல்லும் குதிரையை ஊர்ந்து சென்று போரிட்டற்றி பகைப்படையை சிதறடித்து நின் தாள்கள் வருந்துதலினின்றும் உய்யுமோ அதனை சொல்வாயாக பெருமானே. புணர்புரி நரம்பு இசை புணர்தற்குரிய முறுக்குடைய நரம்பு. தீந்தொடை இனிதாகத் தொடுக்கும் இசை. இதனைச் செவ்வழிப் பாலை என்பர். வணர் வளைவு இது கோட்டின் வளைவு வணர் கோட்டுச் சீரியாழ் புறம் பண் பண்ணுதல். கண்ணறுத் தியற்றிய தூம்பு பெருவங்கியம். கலப்பை கலங்கள் பெய்த பை. துறை ஆடற்றுறை இசைத்துறையும் ஆம். கடவுளைப் பழிச்ச கடவுளைப் பராவிப் பாட இங்குக் கடவுள் என்றது காடுறை கடவுளை. இது வழியிடை ஏதம் உறாமற்படிக்குக் காத்தலை வேண்டியாம். வயம் வலிமை. வரை பக்கமலை. வி பூ. சுடர்வீ நெருப்புச் சுடர் போலத் தோன்றும் பூ. குழுவுக்குரல் குழுமிய மயிர்க்கற்றை. பூவுடை பூக்களையுடைய மிளைச்சல் அணிந்து கொள்ளல். சேறுற்ற திரண்ட. செல் பகைமேற் செல்லும். தண்டு ஓர் படை சுருவி படையணியும் ஆம். வலம் வெற்றி. வழை கரபுன்னை. அமல் செறிந்துள்ள சிலம்பல் எதிரொலி செய்தல். பூத்த வேங்கை பகையாத போதும் வேங்கை என்னும் தோற்றம் பற்றி அதனை சிதைத்த களிற்றின் பகை முடிக்கும் வன்மை போலத் தன்னைப் பகைத்தாரையும் தான் சிறிது ஐயுற்ற காலத்து முற்ற அழிப்பவன் செங்குட்டுவன் என்க.
அத்தன்மையான மழை பெயலற்றதனாலே தம் தன்மை கெட்டுப் போன மூங்கில்கள் பசையற்று வளர்ந்து போய்க் கிடக்கும் காட்டு வழிகள். அவற்றுள் ஒன்றோடு இரண்டோ அன்று, பலவற்றையும் கடந்து திண்ணிய தேர்களையுடைய குற்றமற்ற நெடுந்தகையாகிய நின்னைக் காணற் பொருட்டாக யானும் என் சுற்றத்தாருடன் வந்தேன். கழை திரங்கல் மூங்கில்கள் பசையற்று வாடிப்போதல். அத்தம் காட்டு வழி. பசை குற்றம் பழிச்சொல். தாவல் வருந்துதல் தாவாது தப்பாதபடி. வஞ்சினம் நெடுமொழி. இன்னது செய்யேனாயின் இன்ன குற்றமுடையவனாகுவேன் என்பது போலக் கூறுதல். ஒன்று மொழிதல் சொல்லுதலைச் செய்யும்படி மட்டுமே சொல்லுதல். அரசுபட அரசர்கள் பட்டுயிர். வெவ்வர் வெம்மையாளர். ஒச்சம் ஆக்கம். தெவ்வர் பகைவர். வைகார்ப்பு ஒருகாலும் இடையுறாதே தங்கின ஆர்ப்பொலி. காலுலை காற்றாலே வளை தலையுடைய வலம்படுகீர்த்தி வெற்றியாலுண்டான புகழொலி. கடும்பரி புரவி விரையச் செல்லலையுடைய குதிரை. மரப்புலி குழூஉ குரல் செத்து என்பதற்கு மரத்தையுடைய புலிக்கூட்டத்தினது குரலாகக் கருதி எனவும் உரைக்கலாம். அப்போது பாணர் கடவுளைப் பாடவும் அக்குரலைக் கேட்டுப் புலிக்குரலென சினந்து வந்த களிறு பூத்த வேங்கையின் கிளையை முறித்து தன் தலையிற் சூடியபடி சுரபுன்னை செறிந்த காட்டிடத்தே பிளிறலைச் செய்திருக்கும் காட்டுவழிகள் என்க. வேங்கை மரத்தின் கிளையை ஏந்திய களிற்றுக்குத் தண்டுடை வலத்தரை உவமை கூறினார். ஒன்று மொழி மறவர் தம் தலைவர் கூறியவாறே தாமும் கூறும் மறவர் என்பர். கடும்பரிப் புரவி என்றதனை விரையச் செல்லும் பரியாகிய புரவி என்று கொண்டு பரி ஓடம் எனவும் பொருளுரைக்கலாம். இது அவன் கடலிடைப் பகைவரை வென்றதனைக் குறிப்பதுமாகும். தாள் பாதங்கள் முயற்சியும் ஆம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.